பாசம் வச்சா குலசாமி வருமா? பாசம், நான் அன்பா இருக்கேங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கேன், என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன், என்னால் முடிஞ்ச எவ்வளவுக்கு எவ்வளவு என் அன்பையும் பாசத்தையும் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன். அப்படி இருந்தால் என் மேலே சாமி வருமா? சரிங்க, சாமி வருவதற்கு உண்டான அறிகுறி என்ன? சரிங்க, பாசம்னா பாசம் இல்லாத மனுஷன் யாருங்க இருக்கா? எல்லாரும் பாசம் வைக்கிறாங்கல்லங்க. இப்போ எல்லார் மேலேயும் சாமி வரணும் இல்லைங்க. அப்புறம் ஏங்க எல்லார் மேலேயும் சாமி வர மாட்டுது, ஒரு சில பேர் மட்டும் சாமி வருது அப்படிம்பாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும், பாசம் வைக்கிறது முக்கியம் அல்ல. பாசம்ங்கிறது மனுஷனுக்கு இயல்பான ஒண்ணு, இயல்புல இருக்கிற ஒண்ணு. ஆனா அந்த பாசம் யாரு மேல வைக்கணும் அப்படின்னா குல தெய்வம் மேல வைக்கணும், அதே சமயம் குல மக்கள் மேல வைக்கணும். சரிங்க, அது எப்படிங்க குலசாமி மேல எப்படிங்க பாசம் வைக்கிறது அப்படின்னா, குலதெய்வம் ஏன் நம்ம மேல பாசம் வைக்கணும்? குலதெய்வம் ஏன் நம்மளை காத்து நிக்கணும்? குலசாமி எதுக்குங்க? என்ன காரணம்? குலசாமிக்கு என்ன லாபம்? என்னைய காத்து நிக்கிறதுனால, என் குடும்பத்தை காத்து நிக்கிறதுனால குலசாமிக்கு என்னங்க லாபம்? என்ன காரணம்னா அதனுடைய அடிப்படை என்ன தெரியுங்களா? என் பிள்ளைய நான் நல்லபடியா பாத்துக்கிறணுங்கிற பாசம் தாங்க அந்த இடத்துல அடிப்படை யாருமே. ஏன் குலசாமி பாசமா இருக்கிறதுனாலதான் என் பிள்ளைகளை நான் காலத்துக்கும் காத்து நிற்பேன். நல்லவனோ கெட்டவனோ என் பிள்ளைகளுக்கு நல்ல நேரங்களை அமைச்சு கொடுப்பேன், நல்ல தொழிலை அமைச்சு கொடுப்பேன், நல்ல வாரிசை, நல்ல விருத்திய, நல்ல சகல வள ஆரோக்கியத்தை நான் கொடுப்பேன். ஏன்னா என் பிள்ளைக மேல நான் பெத்த பிள்ளையா நான் பாசமா இருக்கேங்கிறத இயல்புல அடிப்படையா இருக்கிற ஒண்ணு. சரிங்க, குலசாமிக்கு என்ன நடக்குது? என்னங்க குலசாமிக்கு நம்ம போறோம், தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்றோம், நம்ம போய் படையல் கொடுக்குறோம், நம்ம சாமிக்கு ரத்த காவு கொடுக்குறோம், நம்ம சாமிக்கு திருவிழா எடுக்கிறோம், அதனால நமக்கு சாமி நம்மளை காத்து கொடுக்குதுங்க. அதுவா? கிடையவே கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லவே இல்லை. சத்திய வாக்கு எப்படி பெத்த பிள்ளைய தாய் எப்படி கடைசி வரைக்கும் கரை சேர்க்குதோ அதே மாதிரி அந்த குலசாமி எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் கரை சேர்க்கிற ஒரு ஆக சிறந்த பொறுப்பு நம்ம குலசாமிக்கு இருக்கும். அதனாலதான் குலசாமி பாசமா இருக்கிறதுனாலதான் எல்லா மக்களையும் காத்து நிற்கும். சரிங்க, பதிவுக்கு வருவோம். பாசம் வச்சா சாமி வருமா அப்படின்னா, பாசம் வச்சா சாமி வரும். ஆனா பாசம் யாருகிட்ட வைக்கிறோம்? அந்த பாசத்துக்கு நாம விலையா என்ன எதிர்பார்க்கிறோம்? பாசம் நான் என் சாமி இருக்கு, என் சாமி மேல நான் வைக்கிறேன், என் தெய்வத்தை பத்தி, அந்த தெய்வத்தோட நிலையை பத்தி, என் தெய்வத்தோட இருப்பிட பத்தி, என் தெய்வத்தோட என் சாமியே எப்படி வணங்கணும், எதுவுமே இல்லாம இருக்கிறத நான் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு என் சாமி மேல நான் அக்கறைப்பட்டா என் மேல சாமி குலதெய்வ பார்வை எனக்கு கிடைக்கும். குலதெய்வ பார்வை கிடைச்சா சாமி வந்துருமா? இல்லை. குலசாமியோட பார்வை கிடைச்சா சாமி வரும்னு இல்லை. ஆனா சாமி வந்த சாமியாடிகளை விட குலதெய்வத்தோட பார்வை பெற்றவங்க பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். ஏன் அப்படின்னா அவர்கள் நிழல் போல அவங்கள காத்து நிற்கும். சரிங்க, நான் பாசம் வைக்கிறேங்க. இதே மாதிரி என் சாமியை பற்றி, என் சாமிக்கு இருப்பிடம் இல்லை, எல்லாம் என்னால் முடிஞ்ச காசை கொடுத்து இருப்பிடம் கட்ட முயற்சி பண்ணுறேன். என் சாமிக்கு ஆலயம் இல்லை, திருவுருவ சிலை இல்லை, என் சாமியை வழிபடலை, என் சாமிக்கு தேவையான எல்லாத்தையும் நான் வைக்கிறேங்க. அப்போ என் மேலே சாமி வருமா அப்படின்னா, சாமி வருதோ இல்லையோ சாமியை நான் உணர முடியும். சாமி என்கிட்ட பேசும், சாமி என்கிட்ட பேசும். சாமி வந்து வருதோ இல்லையோ ஆனால் என்கிட்ட சாமி பேசும், இரவுல பேசும். என்னுடைய நல்ல நேரம் கெட்ட நேரங்களை நல்ல நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கும். சரி சரிங்க. இதே மாதிரி பத்து பேர் வைக்கிறாங்க, இருபது பேர் வைக்கிறாங்க, நூறு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த நூறு பேர்ல நான் என் சாமிக்கு செய்கிறேன், எனக்கு என்ன திருப்பி கிடைக்குது? எனக்கு புகழ் கிடைக்குதா, கௌரவம் கிடைக்குதா, இல்லை நான் நல்லா வசதியா அந்த சாமி என்னை வாழ வைக்குதான்னு எந்த வித எதிர்பார்ப்புமே யாருகிட்ட இல்லையோ அவங்க அவங்க மேல அந்த சாமி வரும், அவங்கள முன்னுரிமை கொடுக்கும். சரி, இது ஒண்ணு. இது இல்லாம என்னை பத்தி கவலைப்படாம என் வயிற்ற பட்டினி ஓட்டு கூட என் சாமிக்கும் சரி என் குல மக்களுக்கும் சரி இல்லாதவங்களுக்கு நான் உதவி செஞ்சா எனக்கு சாமி முன்னுரிமை முன்னுரிமை கொடுக்கும். சரிங்க. சத்தியத்தின் வழியில நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இதுதாங்க. பெத்த தாயா இருந்தாலும் கட்டிய மனைவியா இருந்தாலும் பிறந்த பிள்ளையாக இருந்தாலும் சத்தியமான எது நேர்மையான உண்மையான வழி எதுவோ அதுக்கு தாங்க என் தலை சாயும் நிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். இது இல்லாம தப்ப யாரு தட்டி கேட்கிறா, தப்ப பார்த்து சகிச்சு போகாம தப்ப யாரு தட்டி கேட்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். இது இல்லாம என்கிட்ட எதுவுமே இல்லாட்டினாலும் என் சாமிக்காக கஷ்டப்படுத்தி கஷ்டப்பட்டு என் சாமியை நான் கண்ணழகு பார்க்கணும், என் சாமிக்கு ஒரு நிலமாலை வாங்கி போடணும், என் சாமிக்கு ஒரு ஒரு மாலை வாங்கி போடணும், என் சாமிக்கு என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று நான் செய்யணும், ஒரு பொங்கலை வைக்கணும், ஏதாவது ஒரு எலுமிச்சை மாலையை கொடுக்கணும், ஏதாவது ஒரு ஆயுதம் அடிச்சு கொடுக்கணும், ஒரு ஆபரணம் அடிச்சு கொடுக்கணும், ஒரு ஏதாவது என்னால் முடிஞ்ச காணிக்கையை நான் கொடுக்கணும்னு நான் கஷ்டப்பட்டு நான் போறேன்ல, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். சரிங்க. இதெல்லாம் இல்லாம என் மேல சாமி வந்து ஏப்பா உன் மேல சாமியே வரலப்பா, உன் மேல வந்தது பேய்தாப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கு நான் கவலைப்படாம நீ சொல்றதுனால என் தெய்வத்தை நான் வணங்காம நான் போயிட மாட்டேன், நீ என்ன சொன்னாலும் என் சாமியை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்கள அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். இதெல்லாம் இல்லாம எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தெய்வத்தை மலை போல என் சாமி இருக்க எனக்கு என்னடா, எனக்கு ஏன் வச்சா நான் இப்ப கஷ்டப்பட்டாலும் என் சாமி என் கஷ்டத்தை மாத்தி கொடுக்கும்னு சாமியை மலை போல நம்புறாங்கல்ல, அவங்க பக்கம் அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். இதெல்லாம் இல்லாம எப்படி அடிச்சு அடிச்சாலும் சொற்களை கற்களா எரிஞ்சாலும் சாமியை கும்பிடவே அனுமதிக்கலாட்டினாலும் சாமியை பத்தின எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகாரம் பொறுப்பு எதுவுமே கிடைக்கலாட்டினாலும் நான் எங்க இருந்தாலும் என் சாமியை நான் நினைப்பேன், எங்க இருந்தாலும் என் சாமிக்கு ஒரு சூடத்தை பொருத்தி நான் கும்பிடுவேன், என் உள்ளத்துல இருந்து என் சாமியை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். சாமியே வந்தாலும் ஆணவம், அதிகாரம், அகங்காரம் எதுவுமே இல்லாம எல்லாரும் சமம், தெய்வ நிலையிலிருந்து மாறக்கூடாது, ஆசை பேராசை எதுவும் இருக்கக்கூடாது, தெய்வத்தோட சத்திய வழியிலேயே நாம தெய்வமா அந்த வாகனம் நம்ம நம்ம சாமி நம்மளை தொட்டதுக்கு நம்ம தெய்வத்தை நம்ம மரியாதை செலுத்தணும் அப்படின்னா அந்த தெய்வம் போன போக்குல நாம போகணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? பாசம் வைத்தால் குலதெய்வம் வருமா அப்படின்னா பாசத்தோட இத்தனை நான் சொன்னேன்ல, இத்தனை விஷயங்களும் யாருகிட்ட ஒரு ஆள்கிட்ட இருக்கோ அவங்க மேல கண்டிப்பா சாமி வரும், சத்தியமா சாமி வரும். இது யாரும் மறுக்கவே முடியாது. இப்ப நான் சொன்னேன்ல பாசத்தோட இப்ப நான் சொன்ன எல்லா விஷயங்களும் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க மேல சாமி கண்டிப்பா வரும். சாதாரண ஆளு இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா நான் பாசத்தை கொடுக்குறேன், நான் நான் எதையும் எதிர்பார்க்கல அப்படின்னா எனக்கு இயல்புலே இந்த எல்லா அடிப்படை குணங்களும் வந்துடும். நான் எந்த பொருளுக்கு ஆசை ஆசைப்பட மாட்டேன், சாமியை மனவோட நம்புவேன். பில்லி சூனியம் செய்வினை ஏவல்னு தீ தீய வினைப்பக்கம் போக மாட்டேன். நான் கஷ்டப்பட்டாலும் ஓடிய போக மாட்டேன். அடிச்ச அடியை திருப்பி அடிக்கணும்னு நான் தவறான வழியில நான் நினைக்க மாட்டேன். நான் கஷ்டப்பட்டாலும் என்னோட கஷ்டம் போகட்டும், என் ஜாமியை நான் கண்ணழகு பார்க்கணும், என்னால் முடிஞ்சதை செய்யணும் அப்படின்னு யார் உண்மையான பாசம், தூய்மையான பாசம், கள்ளம் கபடம் இல்லாம பாசம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது எல்லாமே பொருந்திடும். அவங்க மேல சத்தியமா சாமி வரும்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.